ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரிய க்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வேதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நாம நடமாடும் சாரதாம்பாளான நம்முடைய பிரத்யக்ஷ பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த மகாசுவாமிகளின் சச்சரிதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். போன வாரத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்கப் போகின்றோம் மூன்றாவது வாரமாக. இந்த சச்சரித்தம் நம்முடைய பிரத்யக்ஷ பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த மகாசுவாமிகளின் திவ்ய சப்ததி வருடம், அதாவது எழுபதாவது வருடம் நிறைவடைந்த சந்தர்ப்பத்துல அப்போது நிகழ்ந்த மகோத்சவத்தின் போது அவர்களின் கரகமல சஞ்சாதரான ஜெகத்குரு ஸ்ரீ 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 விதுசேகர பாரதி மகாசுவாமிகள் அவர்கள் தமது குருநாதரின் மகிமைகளை பற்றி செய்து அருளிய அருளுரைகள் தான் நாம கேட்டுக்கொண்டிருப்பது. அதனால சில இடங்கள்ல அவர் சொல்வது போலேயே வார்த்தைகள் அமைஞ்சிருக்கும். அந்த இடங்களில் யாரும் என்னை தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இனி தொடருவோம் சச்சரிதத்தை. நாம இப்போ கேட்டுக்கொண்டிருப்பது மாத்ருத பித்ருத சுத்தக அப்படிங்கிறத பத்தி கேட்டுட்டு இருக்கோம். அதாவது சத்குருவின் முதலாவது லட்சணம் அப்படிங்கிறது மாத்ருத பித்ருத சுத்தக அப்படிங்கிறது. அப்படின்னா நற்குலத்தில் பிறந்தவர் அப்படின்னு அர்த்தம். அதை பத்தி தான் நாம கேட்டுட்டு இருக்கோம் போன வாரத்திலிருந்து. ஜெகத்குரு ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த மகாசுவாமிகள் அவர்கள் தட்சிணாம்நாய சிருங்கேரி சாரதா பீடத்தின் முப்பத்தி ஆறாவது அதிபதியாக பட்டமேற்று வேதசாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் காப்பாத்திண்டோ வந்துருக்கா அப்படிங்கிறத கேட்டோம். சனாதன வைதீக தர்ம பிரச்சாரத்துல தம்மை சிறப்பாக ஈடுபடுத்தின்றிருக்கார் அப்படிங்கிறதையும் கேட்டோம். அது மட்டுமில்லாம பிரதிதினம் பகவதி சாரதாம்பாளையும் பகவான் சந்திரமௌலீஸ்வரரையும் விசேஷமாக பூஜனை பண்ணிட்டு இருக்கா. கன்னியாகுமரி முதல் காஷ்மீரம் வரை சஞ்சாரம் செஞ்சுண்டு ஞான வேட்கையோட வருபவாளுக்கு தர்மத்தின் மற்றும் பிரம்மத்தின் தத்துவங்களை அவாவாளின் தகுதிக்கு ஏற்ப உபதேசம் பண்ணிட்டு இருக்கா.
அதுவரை இதுவரை எவரும் செய்திடாத அநேக விதமான அரிய பணிகளை எல்லாம் செஞ்சுண்டோ இந்த உலகம் அனைத்தும் போற்றத்தக்கவராக இருந்துட்டு வந்துருக்கா நம்முடைய குருநாதாள். ஜெகத்குரு ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த மகாசுவாமிகள் அவர்களின் சிறந்த அனுகிரகத்தினால் மக்கள் அனைவரும் அதிக ஸ்ரேயஸ அடைஞ்சுருக்கா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட ஐயம் கிடையாது. மச்சிலிப்பட்டணம் மச்சிலிப்பட்டணம் நகரத்துல எந்த புனிதமான இடத்தில் நம் குருநாதர் அவர்களின் அவதாரம் ஆயிற்றோ அங்கு சிருங்கேரி சங்கர மடத்தின் கிளை ஒன்றை நிறுவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சிஷ்யர்களில் சிலர் நிர்மாண காரியத்தை தொடங்குறார். அதற்காக கட்டிட தொழிலாளர்கள்லாம் நியமிக்கப்படுறா. அப்படி நியமிக்கப்பட்டவா அஸ்திவாரம் தோன்றத்துக்காக அந்த சமயம் அவ பூமியை தோண்டிக் கொண்டிருந்த சமயத்துல அவர்களுள் ஒருவன் தன்னுடைய மண்வெட்டியை உயர்த்தி பூமியில பதிக்கிறான். அவனுடைய மண்வெட்டி பூமியில் பட்ட இடத்துல ஒரு வித்தியாசமான ஒலி கேட்கறது. அந்த வித்தியாசமான ஒலிய கேட்டதுமே அங்க இருந்தவா எல்லோரும் என்ன காரணம் அதற்கு அப்படின்னு பாக்கிறதுக்காக ஓடி வரா. அப்பொழுது அங்கு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தக்கூடிய வகையில் பகவான் ஆஞ்சநேயரின் குழந்தை ரூபத்தில் அமையப்பெற்ற ஒரு அழகான சிலை கிடைக்கிறது. எந்த இடத்தில் நற்குல பெண்மணியான அனந்தலட்சுமி அம்மாள் கனவுல பகவான் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணினார்களோ, எந்த இடத்தில் அவர்கள் நற்குணங்கள் அனைத்தும் பொருந்திய தெய்வீக தன்மையுள்ள புத்திர ரத்தினத்தை பெற்று எடுத்தார்களோ, அதே இடத்தில் குழந்தை வடிவத்தில் இருக்கும் பகவான் ஆஞ்சநேயரின் சிலை கிடைத்ததை பார்த்து எல்லோரும் மெய் சிலிர்த்து போயிட்டா. அதற்கு பின்னாடி அங்கு பகவான் ஆஞ்சநேயருக்கு ஒரு சின்ன கோவிலை கட்டுறா. சிருங்கேரி சங்கர மடத்தின் கிளை ஒன்றையும் நிர்மாணம் பண்றா. அது எப்போன்னா விளம்ப வருடத்தின் சைத்திர மாசத்துல கிருஷ்ணபக்ஷத்துல த்விதியை திதியில அன்னைக்கு குருநாதரின் உத்தரவின்படி பிரதிஷ்டை பண்றா. கும்பாபிஷேகம் எல்லாம் நடக்கிறது. இப்பொழுது அங்கு வீற்றிருக்கும் பகவான் ஆஞ்சநேயர் அனைவருக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கார் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதனால்தான் குருவின் முதலாவது லட்சணமாக சொல்லப்பட்ட மாத்ருத பித்ருத சுத்தக, அதாவது நற்குலத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறத எங்களுடைய குருநாதரிடம் பிரத்யட்சமாக காண முடியும்னு நம்முடைய பகவான் ஸ்ரீ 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 விதுசேகர பாரதி மகா சுவாமிகள் நமக்கு சொல்றா, அழுத்தம் திருத்தமா நமக்கு சொல்றா.
அடுத்ததா அவர் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னா சுத்த பாவகன் சொல்றார். அதாவது குருவின் இரண்டாவது லட்சணமாக இது சொல்லப்பட்டிருக்கு. சுத்த பாவம் அப்படின்னா சுத்தமான சுபாவம் உள்ளவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது தூய்மையான மனசு உள்ளவர் அப்படின்னு அர்த்தம். எவர் மனதால் வாக்கால் மற்றும் சரீரத்தினால் எப்பொழுதும் பிறரின் நன்மையையே கருதுவாரோ, போதிப்பாரோ, ஆச்சரிப்பாரோ அவரே சுத்தபாவர். சுத்தமான பாவம் உள்ளவர் அவர் அவர்தான். எவர் மனதால் பிறருக்கு துரோகம் செய்ய எண்ணுவாரோ, பேச்சாலும் உடலாலும் பிறருக்கு நன்மையை செய்பவரை போல நடிப்பாரோ அவர் சுத்தபாவம் உள்ளவர் கிடையாது, அவர் வஞ்சகர் அப்படின்னு சொல்லப்படுவார். எங்கள் குருநாதர் மக்கள் அனைவரின் நன்மைக்காக ஸ்ரீ சாரதாம்பாளையும் பகவான் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரரையும் எப்போதும் பூஜிக்கிறார்கள். நம்முடைய பகவான் சொல்றார், ஸ்ரீ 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 விதுசேகர பாரதி மகாசுவாமிகள் சொல்றார், எங்களுடைய சந்நியாசத்திற்கு பிறகு ஒரு நாள் இன்று பகவான் சந்திரமௌலீஸ்வரரின் பூஜைய நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு எங்கள் குருநாதர் எங்களுக்கு உத்தரவு போடுறார். அப்பொழுது அவர்களிடம் நான் கேட்கிறேன், பூஜா சமயத்தில் சங்கல்பம் என்ன செய்யணும் அப்படின்னு குருநாதர் சொல்லி அருளுமாறு நான் கேட்கிறேன். அப்பொழுது குருநாதர் சொல்றார், சர்வேஷாம் ஜனானாம் யோகக்ஷேமார்த்தம் அப்படின்னு சொல்றார். அதாவது எல்லா ஜனங்களின் யோகக்ஷேமத்திற்காக அப்படின்னு சங்கல்பம் செய்யணும் அப்படின்னு சொல்றார். அதை தவிர நம்மால் வேண்டப்படுவது வேற ஒண்ணுமே கிடையாது. இதற்காகத்தான் நாம பிரதிதினமும் சந்திரமௌலீஸ்வரரை பூஜிக்கின்றோம். மேலும் விஜய யாத்திரையின் சந்தர்ப்பத்துல எந்தெந்த கஷேத்திரங்கள்ல நாம பகவான பூஜிக்கின்றோமோ அங்கெல்லாம் மக்கள் அனைவரின் யோகக்ஷேமத்திற்கான வேண்டுதலுடன் தான் பகவானை பூஜிக்கின்றோம். ஆகையால் இதே சங்கல்பத்தை தான் தாங்களும் செய்யணும் அப்படின்னு என்னுடைய குருநாதர் உத்தரவிட்டார்கள் அப்படின்னு சொல்றார் நம்முடைய சன்னிதானம் அவர்கள், ஸ்ரீ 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 விதுசேகர பாரதி மகா சுவாமிகள் அவர்கள். இன்னொன்னையும் அவர் சொல்றார், மற்றொரு சமயம் குருநாதர் எங்களுக்கு இதே போல் இன்னொரு உத்தரவையும் சொல்லிட்டார். என்னன்னா, மந்திர சாஸ்திரத்துல பகவானின் ஒரு யந்திரத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அந்த யந்திரத்தை பூஜிப்பதால் பெரும் நன்மை ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஆகையாலே அந்த யந்திரத்தை செதுக்கி மடத்தில் பிரதிஷ்டித்து அதன் பூஜையை செய்ய வேண்டி இருக்கு. அதற்காக முதலில் சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட பிரகாரம் யந்திரத்தை நீங்கள் வரையணும் அப்படின்னு எனக்கு கட்டளை போட்டான்.
இந்த யந்திரத்துல பல தாமரை உருவங்கள் இருக்கு. அந்த தாமரை மலர்களுக்கு பல இதழ்கள் இருக்கு. அந்த இதழ்களில் மந்திரங்களை எழுத வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் உபதேசம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாம முதலாவது இதழில் அந்த மந்திரத்தின் முதலாவது எழுத்து, இரண்டாவது இதழில் இரண்டாவது எழுத்து என்னும் முறையில் விதிமுறைகள் உபதேசம் பண்ணப்பட்டிருக்கு. அதே அடிப்படையில் தான் எந்திரம் வரைய வேண்டும். அப்படியே முதலில் எந்திரத்தின் ஒரு பாகத்தை நாங்கள் வரைஞ்சு குருநாதரிடம் காண்பிக்கிறோம். அதை பார்த்துட்டு இந்த எந்திரத்தில் உங்களால் மந்திரங்களின் அக்ஷரங்கள் எல்லாம் உள்முகமாக, அதாவது எந்திரத்தின் உட்பகுதியை நோக்கி இருக்குமாறு எழுதப்பட்டிருக்கு. சாஸ்திரத்துல எந்திரங்களில் எழுத்துக்கள் எழுதும் முறை பற்றி இப்படி சொல்லப்பட்டிருக்கு. எப்படி? உள்முகமாக எழுத்துக்கள் எழுதப்பட்டுள்ள எந்திரங்களை பூஜிப்பதனால் அதை பூஜை செய்பவன் எந்த பகைவனை வீழ்த்த விரும்புகிறானோ அந்த எதிரிக்கு தோல்வி ஏற்படும். நன்னா கவனிக்கணும் நீங்க அதை. மேலும் வெளிமுகமாக எழுதப்பட்ட எழுத்துக்களுக்கு உள்ள எந்திரங்களை பூஜிப்பதால் பூஜை செய்பவன் எவருக்கு பகவானின் அருள் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அவருக்கு அனுக்கிரகம் கிடைக்கும் அப்படின்னு உபதேசம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த வரைபடத்துல உங்களால் உள்முகமாக எழுத்துக்கள் வரையப்பட்டிருக்கு. இதனால் பிறருக்கு வீழ்ச்சி ஏற்படும். ஆனால் நமக்கு வீழ்த்தப்பட வேண்டிய, நிக்கிரகிக்கப்பட வேண்டிய பகைவர்கள் யாரும் இல்லை, எவரும் இல்லை. மாறாக அனைவரும் அனுக்கிரகிக்கப்பட வேண்டியவர்கள். ஆகையாலே மக்கள் அனைவரும் அனைவரின் அனுக்கிரகத்திற்காக இந்த யந்திரத்திற்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிற கருத்துடனே தான் எந்திரத்தை தாங்கள் வரைய வேண்டும் என்று குறிப்பிட்டோம். அதனால இந்த எந்திரம் வரையும் போது வெளிமுகமாகவே எழுத்துக்கள் எழுதப்படணும். அதனால் நாம் விரும்பியதான மக்கள் அனைவருக்கான அனுக்கிரகம் இதை பூஜிப்பதால் கிடைக்கும் அப்படின்னு குருநாதர்கள் எங்களுக்கு சொல்றா அப்படின்னு நம்முடைய சன்னிதானம் அவ நமக்கு சொல்றா. பிற்பாடு எங்களால் அதே ரீதியில் வெளிமுகமாக எழுத்துக்கள் எழுதப்படுறது.
அந்த முறையிலேயே செதுக்கப்பட் செதுக்கப்பட்ட எந்திரம் மடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்துருக்கு இன்னி வரைக்கும். அதனால தான் குருவின் லட்சணமாக கூறப்பட்ட சுத்த பாவத்துவம், எப்பொழுதும் பிறருக்கு நன்மையை செய்யும் தன்மை, இதை குருநாதரிடம் நம்மால தெளிவாக கண்டு உணர இயலும் அப்படின்னு நமக்கு சொல்றா நம்முடைய பகவான் ஸ்ரீ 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 விதுசேகர பாரதி மகா சுவாமிகள் அவர்கள். இதுக்கப்புறமா அவர் இன்னும் என்னெல்லாம் தம்முடைய குருநாதரை பத்தி நமக்கு சொல்ல போறார் அப்படிங்கிறத அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரு பாகி. ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம். ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம்.